கிறிஸ்துவை குறித்து நீங்கள் இன்னும் அறிந்து கொள்ள விரும்பினால் பாஸ்டர் பால் நெடுஞ்செழியன் ஏற்கனவே இங்கே வந்து அவர் நடத்தியிருக்கிறாரு. இங்கே அருமையான ஒரு வீட்டில் சிறுவர் ப்ரோக்ராம் நடத்தி கொண்டிருக்கிறாரு. உங்களுடைய வாழ்க்கையில இந்த கடைசி நாட்களில் இயேசுவை உள்ளத்தில் விசுவாசித்து இயேசுதான் ஆண்டவர் என்று சொல்லி வாயினால் அறிக்கை செய்து தண்ணீரில் முழுகி முழுக்க ஸ்நானம் பெற்று பாவ மன்னிப்பு நிச்சயத்தோடு கூட ஒரு சபையில சேர்க்கப்பட்டு அதற்கு பிறகு மரணமோ கர்த்தருடைய வருகையே இருக்குமானால் அந்த பரலோகத்துக்கு நம்ம போக முடியும் என்கிற சத்தியம் இதுதான் உண்மை.
நிற்கும் போது பாக்ஸ் எதிர்க்க நிற்காத, கிராஸாக
இதற்காக தான் நாங்கள் வந்து இவ்விதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம்.
அடங்கிடும். சவுண்டு.
இந்த நாளிலும் கூட உங்கள் வாழ்க்கையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள், வாருங்கள், பங்கு பெறுங்கள். ஆண்டவர் இயேசு உங்களை ஆண்டு கொண்டு ஆசீர்வதிப்பார். இப்போது உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரமபிதாவே, அப்பா, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தினால் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். ஆண்டவரே, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சியாய் இருங்கள் என்று சொன்னீரே. அந்த சாட்சியோடு சுவிசேஷத்தை சொல்லத்தக்கதாக கிருபை கொடுத்தீரே. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை எல்லோரையும் கர்த்தர் விடுவித்து ரட்சித்து உம்முடைய சமூகத்தில் சேர்க்கப்பட்ட வருகைக்கு ஆயத்தப்பட ஆண்டவர் கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.